கொழுவனாரை பத்தி பேசணும். இன்னைக்கு இல்லையே என்னாத இயற்பகை நாயனாரை பத்தி இன்னைக்கு பேசுவோம்.
இயற்பகை நாயனார்.
ஆமா, அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார்
இயற்பகை நாயனார்
தண்ணி சிந்திச்சு இதோ இங்கதான்.
அவர். உலகத்திலே அவரை மாதிரி ஒரு நாயனார் பார்க்க முடியாது.
சுந்தரருக்கு நண்பர் அவரு.
அவரு சுந்தரருக்கு நண்பர் இல்ல, இவர் காலம் வேற,
ஏம்மா
ஓ,
இவர் வேற. இயற்பகை நாயனாரு அதாவது என்னன்னு சொன்னமாக்கா, இல்லையே எண்ணாத, இல்லை அப்படிங்கிறத அவர்கிட்ட பேச்சுக்கே இடம் இல்லை ஒரு கருத்து.
இயற்பகை
இன்னொரு கருத்து என்னன்னா, அவர் எண்ணம், அவர் சிந்தனையில கூட இல்லை அப்படின்ற எண்ணமே வரக்கூடாதுன்னு நினைப்பாராம் அவரு. சிந்தையிலையும் இல்லைன்னு நினைக்கக்கூடாது யாருமே, எல்லாருக்கும் என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிற அற்புதமான ஒரு சிறந்த மனநிலை கொண்ட ஒரு நாயன்மார் அவரு. அதனால தான் அவருக்கு பேரு இல்லையே எண்ணாத.
அவசரத்துக்கு எடுத்துன்னு வந்தாரு.
எண்ணாதன்னா நினைக்காதன்ட்டு ஒண்ணு, சிந்தையில கூட நினைக்காதவராம் அவரு. இல்லைன்றது அவர்கிட்ட கிடையாது கிடையாது, என்ன கேட்டாலும் கொடுப்பாராம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நாயன்மார் நாட்டுக்கோட்டை நகரத்தார். அதாவது என்னன்னா, காவிரி பூம்பட்டினத்துல பிறந்து வளர்ந்து வாழறார். பெரிய வணிகர் குலம். அந்த காவேரி பூம்பட்டினம் என்கிறது முக்கால் வாசி வந்து இப்ப கடல்ல போயிடுச்சு. கடல் கொள் கொண்டு விட்டது. அதை கொஞ்சோண்டு தான் இருக்குது, கால் பாகம் தான் இருக்குது, முக்கால் பாகம் கடல்ல போயிடுச்சு. இப்ப இருக்கிற அந்த கால் பாகத்துக்கு பேர் என்னன்னா பூம்புகார் அப்படின்னு பேரு. காவேரி பூம்பட்டினம் அப்படிங்கிற பெரிய நகரத்துல எழுபத்தஞ்சு சதவீதம் கடல் உள்ள போய் சேர்ந்துடுச்சு. கடல் அம்மா கொண்டுட்டாங்க. நம்மளே ஒரு நாளைக்கு கொண்டு தான் போக போறாங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சுனாமி தான் நம்மளுக்கு யமன், வேற எதுவுமே கிடையாது வருங்காலத்துல. அந்த மாதிரி எழுபத்தஞ்சு சதவீதம் போயிட்டு மீதி இருக்கிற இருபத்தஞ்சு சதவீதம் தான் இப்ப இருக்கிற வந்து பூம்புகார்.
முக தப்பிச்சுட்டோம்ல.
அந்த பூம்புகார்ல இதுல என்னன்னு சொன்னமாக்கா, காவேரி பூம்பட்டினம் அப்படின்னு முதல்ல அதுக்கு ஏன் பேர் வந்ததுன்னு சொன்னமாக்கா, கர்நாடகாவில் வந்து தலைக்காவிரியில உற்பத்தி ஆகிற காவிரி வந்து கடல்ல கலக்கிற இடம், அந்த இடம் காவேரி புகும்பட்டினம்னு பேர் அதுக்கு.
சங்கமம்
காவேரி வந்து கடலில் புகும்பட்டினமா அது. அந்த மாதிரி இப்ப இருக்கிற ஊருக்கு பேரு பூம்புகார். அந்த பூம்புகார்னா என்ன அர்த்தம்னு சொன்னமாக்கா, அந்த நகரத்துல இருக்கிறவங்க ஏதோ நம்மளுக்கு இங்க எதுவுமே கிடைக்கல, நம்ம வேற எங்கேயாவது போய் வாழ்வோம் அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாத மக்களாம். வேற நகரத்தை புகவே நினைக்க மாட்டாங்களாம், போய் வாழறதுக்கே புகுறதுக்கே. அந்த மாதிரி எல்லா வளங்களும் நிறைந்த இடம் அந்த பூம்புகார். அந்த பூம்புகாரினுடைய அருகில அற்புதமான ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் ஒன்று இருக்கு, சாயாவனம் என்கிற சாய்க்காடு. ரொம்ப அற்புதமான ஒரு சிவஸ்தலம் அது. அந்த சாய்க்காட்டில் ஒரு வணிகர் குலத்துல தோன்றாரு இந்த இயற்பகை நாயனார். இயற்கைக்கே பகையானவராம் அவரு. என்னன்னா, யாரும் கேட்டாலும் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், எடுத்து கொடுத்துக்கினே இருப்பார். இப்படி
காரைக்கால் காரைக்கால் அம்மையாரும் இவரும் ஒரே இது
இல்லை இல்லை, காரைக்கால் அம்மையார் அது வேற காலம். அது
இல்லைங்க, எண்ணம் மனசு ஒரு மனசு.
இருங்கம்மா, என்ன வீடியோ வீடியோ தானே எடுத்துக்கிட்டு.
நான் குளம் ஒரே குளம். அந்த மாதிரி இல்லை இல்லை இல்லைன்னு யாராவது வந்து கேட்டாங்கன்னு வச்சு ஒரு சிவனடியார் வந்தாங்கன்னா முதல்ல சொல்லுவார், ஐயா நான் வந்து இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு என்கிட்ட கேளுங்க ஐயா, என்கிட்ட இருக்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிம்பாரான் முதல்ல சொல்லும் பொழுதே. அப்போ அன்னைக்கு வரைக்கும் பல ஆண்டுகள் யாருக்கும் எதுவுமே இல்லை இல்லை என்னாத அளவுக்கு எல்லாருக்கும் வாரி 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 வழங்கிட்டே இருக்கிறார் அவர். அந்த மாதிரி அற்புதமான ஒரு நாயன்மார் அவர். அந்த மாதிரி கொடுக்கறதுனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இவர் என்ன இந்த இயற்கைக்கே பகையாக இருக்கிறாரு, இவர் இப்படி போய் யாராவது பண்ணுவாங்களா, என்ன கேட்டாலும் கொடுத்துட்றாரு அப்படின்ட்டு அவங்க மக்களே நினைக்கிறாங்க அவரை பற்றி. இவர் என்ன இயற்கைக்கு இவ்வளோ பகையாக இருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு பேர், அவருடைய நிஜ பேர் என்னன்றது யாருக்குமே தெரியாமையே போயிடுச்சு. இயற்கைக்கு பகையானவர் அப்படின்ற பேரு நிலைச்சி போச்சு அவருக்கு. அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் ஒரு நாள் வந்து சிவபெருமான் வந்து இவருடைய அந்த சிவபக்தியை உலகுக்கு பறைசாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. நினைக்கிற போது அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அந்தணர் வேடம் பூண்டு வரார். வரும்பொழுது இவரை பார்த்த உடனே சிவபெருமானாச்சே எப்படி இருக்கான், அந்தணராக இருந்தாலும் சரி பண்டாரமாக இருந்தாலும் சரி, பார்த்த உடனே அப்படியே நமக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்கும். ஏன்னா சிவபெருமானாச்சு அவரை காட்சியை காண்றோமே நம்ம. காண உடனே இவர் காலில் விழுந்து வணங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு உள்ளே இட்டு போய் உட்கார வச்சுட்டு, ஐயா நீங்கள் நல்லா அமுது எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, ஆனால் என்கிட்ட இருக்கிறத மட்டும் கேளுங்க, நான் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு என்னை கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி இறைஞ்சுறார் அவர். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து உங்கள்கிட்ட கேட்கலாம்ட்டு வந்தேன், ஆனால் எனக்கு என்னமோ இப்போ கேட்க வேணாம்னு தோணுது, நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நான் இப்படியே கிளம்பி போயிடுறேன், எனக்கு நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க விரும்பலை அப்படின்றாரு. ஏன் ஐயா இந்த மாதிரி சொல்கிறீர்கள் நீங்கள், என்கிட்ட வந்து கட்டாயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், நிச்சயமாக என்கிட்ட இருக்கும் எந்த பொருளாயினும் நீங்கள் விரும்பியாலும் அந்த பொருளை நான் உங்களுக்கு தருகிறேன், அதனால் நீங்கள் தயக்கம் விடாமல் என்கிட்ட கேளுங்க அப்படின்றார். எனக்கு நான் சொல்கிறேன், நாளைக்கு நீ என்கிட்ட கேட்ட உடனே கோவப்பட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது, நான் கேட்டுடுவேன். இப்போ கேட்டேன்னா நீ என்கிட்ட கோவப்பட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னாராம். காலில் விழுந்து வணங்கி, ஐயா நீங்கள் கேட்கும் பொருள் என்னிடம் உள்ளதாயின் நான் கோபமே படமாட்டேன், நிச்சயமாக நீங்கள் கேட்ட பொருளை நான் உங்களுக்கு அளிக்கிறேன், நீங்கள் தைரியமாக கேளுங்க அப்படின்றார்.
அப்படியா சொல்கிற? அப்போ என்கிட்ட கோச்சிக்க மாட்டிய, என்னை திட்ட மாட்டிய, என்னை சண்டை போட மாட்டிய அப்படின்ற. திருப்பியும் அவருக்கு ஒரு சந்தேகம், இவன் ஏதாவது பண்ணிடுவாரோ அப்படின்ட்டு. ஐயா நிச்சயமாக நான் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பங்கம் விளைவிக்க மாட்டேன், நீங்கள் எதை கேட்டாலும் நான் கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை இவ்வளோ காலமாக உன்னுடைய அக்னி சாட்சியாக உன்னிடம் மாங்கல்யம் பெற்று உன்னுடன் துணையாக உன்னுடன் வாழும் உன்னுடைய மனைவியை நான் விரும்பி வந்தேன். நீ உன்னுடைய மனைவியை என் துணைவியாக என்னுடன் அனுப்பி வைத்தால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன் அப்படின்னாராம். சொன்ன உடனே யாராவது இதை கேட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அடி ராஸ்கல் அப்படிம்பாங்க. அதுதான் வரும் எல்லாருக்கும் வாயில, ஏண்டாப்பா பொருளை கேட்டானா உயிருள்ள ஒரு ஆளை போய் இந்த மாதிரி பேசுறியாடா நீ அப்படின்ட்டு. அவரு ஒரே ஒரு க்ஷணம் மட்டும்தான் அப்படி யோசனை பண்ணாராம். ஐயா ரொம்ப ஆனந்தம் ஐயா, என்னிடம் இருப்பதை நீங்கள் யாசித்திருக்கிறீர்கள், கட்டாயமாக நான் என்னுடைய மனைவியை நான் உங்களுக்கு தாரை வார்த்து தர, நீங்கள் எடுத்துன்னு போங்க அப்படின்னாராம். சொன்ன உடனே உள்ள அந்த அம்மாவை குரல் கொடுத்தாராம். மனைவியார் இந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு இருந்தாங்களாம். இருந்த உடனே வந்து அவர் கூப்பிட்ட உடனே வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, வந்திருக்கும் அந்தணர் வந்து உன்னை யாசகம் கேட்டுள்ளார், நான் அவருக்கு உன்னை யாசகமாக தந்து விட்டேன், நீ மன ஓப்புடன் சென்று அவருடன் துணையாக நின்று அவர் பின் செல் அப்படின்னாராம். அந்த அம்மா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு, நான் வந்து மனப்பூர்வமாக உங்களை என்னுடைய கணவனாக ஏற்று என்னுடைய தெய்வமாக உங்களை மனதில் நினைத்து உங்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு நான் மறு பேச்சே பேச மாட்டேன். அதனால் நீங்கள் சொல்வது இதுவாயின் அதையே நான் செய்கிறேன்னு சொல்லி அந்த அந்தணருக்கு பின்னாடி போய் நின்னுடுறாங்களாம். அந்த அம்மா நின்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, அந்தணர் ரொம்ப சந்தோஷம், நீ இப்போ இதெல்லாம் பண்ணிட்ட, ஆனால் எனக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது இந்த இடத்துல. என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னாங்களாம். இல்லை இல்லை நான் இப்போ வெளியில் போனேன்னு வச்சுக்கோ, உங்கள் சொந்தக்காரங்க மொத்த பேரை வந்து என்னை அடிச்சு போட்டுருவாங்க, இதானே நிஜம் இது, அடிச்சு போட்டால் கூட பரவாயில்ல, வெட்டி போட்டுருவாங்க என்ன, யாராவது இதை ஒத்துப்பாங்களா?
கத்தி தூக்கின்னு வா, கத்தியை தூக்கின்னு வா. ஆமா, அதானே.
அதனால் இந்த ஊர் எல்லை தாண்டும் வரை எங்களுக்கு பாதுகாப்பாக நீ வந்து எங்களை ஊர் எல்லையில் தாண்டி விடணும் அப்படின்னாராம். அவர் என்ன பண்ணுறாரு, அது வரைக்கும் ஒரு வாளை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு வெளியில் வராரு. இந்த நிகழ்ச்சியை கேட்ட உடனே அந்த அம்மையாருடைய சுற்றத்தார்கள் இருக்காங்க பாரு, அத்தனை பேரும் என்ன பண்ணுறாங்களா, வரிஞ்சு கட்டின்னு வராங்க சண்டைக்கு. வந்த உடனே எதையுமே பார்க்கலையா, நமசிவாயா நமசிவாயான்னு சொல்லி எல்லாரும் தலையும் வெட்டி கொய்து விட்டாராம்.
போட்டு தள்ளு எல்லாத்தையும்.
மொத்த பேரையும் அடிச்சு தும்சம் பண்ணி வெட்டிட்டார். மொத்த பேரையுமே வெட்டிட்டு அந்த ஊர் எல்லை வரைக்கும் எடுத்துன்னு போய் விட்டுட்டு, ஐயா இனிமேல் உங்களுக்கு எந்த இடைஞ்சலும் ஏற்படாது, நீங்கள் தைரியமாக செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு திரும்பி பார்க்காத போய்கினே இருக்கிறாராம். இவரு இந்த சிவபெருமான் அந்த நேரம் வந்தவர் யாரு? சிவபெருமான் ஆச்சா.
சாட்சாத்து.
அவன் திரும்பியாவது பாப்பானா மனைவியன்னு நினைக்கிறாரு. திரும்பி கூட பார்க்கலையா. அந்த தெரு எல்லை போய் திரும்புற வரைக்கும் போறாரு. கரெக்டாக அந்த தெரு முனைக்கு போகும்போது ஐயா நில் அப்படின்னாராம். திரும்பி அப்பதான் திரும்பி பார்த்தாராம்.
நீ யார் இட்டு போ, ஏன் இட்டு போயா?
பார்த்த உடனே அவருடைய மனைவியார் மட்டும் நிற்கிறாங்களாம். இவரை காணோம், கூட வந்த அந்தணரை என்ன காணமேன் பானமாக்கா, மேலே ஆகாயத்தில் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் காட்சி அளிக்கிறார் சிவபெருமான்.
அம்மையப்பனோட.
அர்த்தநாரீஸ்வரர் கோலம். அவர் காட்சி கொடுக்கறதே எப்படின்னா அம்பிகையுடன் வந்து காட்சி கொடுப்பார். நடராஜ பெருமானாக இருந்தாலும் சரி, பார்வதி பரமேஸ்வரராக இருந்தாலும் சரி, காளை வாகனத்தின் மேலே அம்மையுடன் அப்பனாக காட்சி கொடுத்து அவருக்கு அருள்மழை வழங்கி இந்த மாதிரி ஒரு செயலை யாருமே செய்ய மாட்டாங்க. என்னிடம் நீ எவ்வளோ பெரிய பக்திமானா இருந்திருந்தால் இந்த ஒரு செயலை நீ செய்ய துணிவாய். இதை மாதிரி ஒரு ஆள் வந்து உலகத்திலேயே இல்லை அப்படின்ற பேரை நான் உனக்கு தரேன். அதை தான் இயற்பகை, இயற்கைக்கே பகை அப்படின்ற பேரையும் கொடுத்துட்டு இவரால் வெட்டி வீழ்த்தப்பட்டாங்க பாரு. அத்தனை உறவினர்களும் உயிர்ப்பித்து கொடுத்தாராம். அத்தனை உறவினர்களும் உயிர்ப்பித்து கொடுத்து எல்லாரும் சந்தோஷமாக வாழ்ந்து சிவத்தொண்டு புரிந்து என்னிடம் வந்து சேருங்கள் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சாராம். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன்.